செல்வாக்குமிக்க அமைச்சர்கள், பல அரசியல்வாதிகள் உட்பட 20க்கும் மேற்பட்ட நபர்களின் சொத்துக்கள் தொடர்பாக போலீசார் நிதி மோசடி புலனாய்வு பிரிவு விசாரணைகளை தொடங்கவுள்ளனர். குறித்த சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் மில்லியன் கணக்கான ரூபாய் சொத்துக்களை கைப்பற்ற இந்த விசாரணைகள் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் பாதுகாப்பு தலைவர் உட்பட 20க்கும் மேற்பட்ட அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் குறித்து காவல்துறை நிதி மோசடி புலனாய்வு பிரிவு இந்த விசாரணையை தொடங்கியுள்ளது. அவர்கள் சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் மில்லியன் கணக்கான ரூபாய் சொத்துக்கள் குறித்து விசாரணை நடாத்தப்பட்டு வருகின்றது. மேலும் சரிபார்க்க முடியாத சொத்துக்களை அரசாங்கம் கையகப்படுத்தும். சொத்துக்கள் விசாரிக்கப்படும். அரசியல்வாதிகளில் இலங்கை பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ, முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முந்தைய அரசாங்கத்தின் முன்னாள் அமைச்சர்கள் குழு மற்றும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவும் அடங்கும். இந்த குழுவில் முன்னாள் மாகாண முதலமைச்சர்கள் பலரும் உள்ளடங்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது. விசாரணையின் போது யாரேனும் முறைகேடான ஆதாயங்கள் மூலம் சொத்துக்களை வாங்கியிருப்பது தெரிய வந்தால் அவை பறிமுதல் செய்யப்பட்டு தேவையான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.